ஓகே அண்ணா வணக்கம். ஏற்காடு ஊராட்சி ஒன்றியத்தில் வைஸ் சேர்மனாக, துணை சேர்மனாக பதவி வகிச்சு வரேன். நான் இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்ட பணிகள் நாளைக்கு வந்து முதல்வரின்
மக்களுடன் முதல்வர்.
மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து நாளைக்கு மஞ்சக்கோட்டை பகுதியில் வந்து மஞ்சக்கோட்டை பஞ்சாயத்தில் 5 பஞ்சாயத்துக்கு சேர்ந்து வச்சுருக்காங்க. இது 5 பஞ்சாயத்து சேர்ந்து இங்கே நடத்தும் போது இதில் இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை அப்படின்றத நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒலிபெருக்கி மூலம் வாகனத்தில் வச்சு அங்கங்கே விளம்பரம் பண்ணிகிட்ருக்குறோம். நாளைக்கு வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி, கரண்ட்டு அதாவது மின் இணைப்பு வசதி, பட்டா மாறுதல், பட்டா புதுசாக அவங்களுக்கு பட்டா புதுசாக இல்லை பட்டா மாறுதல், அந்த மாதிரி எங்களோட இங்கே தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஏற்காடு மலை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பட்டா இல்லாமல் இருக்காங்க. குறைஞ்சது ஒரு 5000த்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து பட்டா இல்லாமல் இருக்கிறதுனால நாளைக்கு எங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி இந்த கலைஞர் இது தலைவர் முதலமைச்சரோட தளபதியோட இந்த திட்டம் வந்து நல்லா அருமையான திட்டமாக நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நாளைக்கு இதை மேற்கோள் கொட்டி நாங்கள் இதை பண்ண போகிறோம். அதில் வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த மெயினாக பட்டா வழங்க சொல்லி ஏற்காடு மலைத்தள பகுதியில் வந்து பட்டாக்கள் வந்து அவசியம் மக்களுக்கு கொடுக்கணுன்றது. ரெண்டாவது வந்து ஏற்காடு பகுதியில் வந்து ஒரு எல்லா பகுதியிலையும் குடிநீர் வந்து முதல்ல வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ நாங்கள் பதவி வகித்த காலத்தில் வந்து இப்போ நாங்கள் எல்லா அனைத்து பகுதிகளிலும் வந்து கூடுமான வரைக்கும் ஒரு குடிநீர் நிறைவு வந்து செஞ்சுருக்கிறோம். இப்போ அதுவே வந்து இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறோம். ரெண்டாவது இன்னொரு பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா மெயினாக அந்த பட்டா, ரெண்டாவது வந்து இந்த மகளிர் உதவித்தொகை வந்து நாங்கள் கொடுக்குறதா வந்து முடிவு பண்ணாங்க. மகளிர் உதவித்தொகை கொடுக்குறோம். அதுபோல் வந்து மக்கள் மகளிருக்கான சுய உதவிக்குழு அது வந்து இந்த திட்டத்தில் இந்த திட்டத்து மூலமாக வந்து அவங்களுக்கு நிறைய வந்து அறிவுறுத்தி எல்லாத்துக்கும் அறிவுறுத்திட்டு இருக்கிறோம். எல்லாம் வராங்க. மற்ற மகளிர்லாம் வந்தாக்கா அவங்களுக்கு சுழல்நிதி, சுயநிதி அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறத ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது மற்றபடி விளையாட்டு, இங்கே வந்து விளையாட்டு வந்து ஏற்காடு மலைவாழ் மக்களை பொறுத்தளவுக்கு விளையாட்டு வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒரு எட்டாத தூரமாகவே இருந்தது. இந்த காலகட்டங்களில் வந்து எங்களுக்கு வந்து விளையாட்டு மைதானங்களோ விளையாட்டு உபகரணங்களோ நிறைய செய்து கொடுக்குறாங்க அரசாங்கத்தில். அதை வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ணுறோம். மேற்படி இன்னும் கொஞ்சம் விளையாட்டு மைதானங்கள், ஒரு பெரிய மைதானம் தேவைன்றதை இந்த இதில் வந்து வலியுறுத்த போகிறோம். அது வந்து மக்களோட முதல்வர் இதில் வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து அதை வலியுறுத்தி வாங்கி மக்களுக்கு இளைஞர்களுக்கு பயனுடைய மாதிரி அதை செஞ்சு கொடுக்கலான்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக அதை செய்ய போகிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து இளைஞராக இருக்கும்போது நாங்கள் இது போல் வந்து மான்ஃபோர்டு இந்த மாதிரி பகுதிகளில் தான் போய் நாங்கள் அந்த பசங்களை வச்சு விளையாண்டு நாங்கள் வந்தோம். அதை அடிப்படையில் இன்றைக்கி வந்து பொதுவாக அரசாங்கத்தோட இது பொதுவான இடங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் பிரைவேட் இடத்துல தான் நடத்தி பெரிய பெரிய இதெல்லாம் நடத்திட்டு இருக்கிறோம். போட்டிகள்லாம் நடத்திட்டு இருக்குது. சின்ன கபடி, வாலிபால் அந்த மாதிரி போட்டிகளை ஊர் ஊருக்கு நடத்திடலாம். பெருசாக ஒரு கால்பந்தாட்டம், கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்னா முடியாது. அதுக்கு வந்து இங்கே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். தலைவருக்கும் இதை வந்து ஒப்புதல் கேட்டு அனுப்பியிருக்கிறோம். அவங்க ஒரு இடத்த வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. கலெக்டரெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் பார்த்துட்டு போன பிற்பாடு இது முடிவு பண்ணி அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தா நல்லா அருமையான ஏற்காடு பகுதி மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். ரெண்டாவது, ஏற்காடு பகுதி மக்களுக்கு இன்னும் வந்து நிறைய திட்டங்களை வந்து இன்றைக்கி தலைவர் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது. நாளைய கூட்டத்தில் வந்து அவங்களுக்கு செவ்வனே உடனே, அதாவது இது காலகாலமாக ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த காலங்கள் போய் இப்போ புதுசாக வந்து உடனே உடனே அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி அடைகிற சூழ்நிலையில் நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். அதை வச்சு நாங்கள் இன்றைக்கி எல்லாம் விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதான் பண்ணுறோம். நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ஏற்காடு பகுதியில் வந்து ஒரு மைதானம் வேணும்னு கேட்டதுனால நாங்கள் அதை காமிச்சதுன்னா அது உடனே எங்களுக்கு வந்து இப்போ ஏற்பாடு செய்து இப்போ ஒரு டெம்பரவரியாக இப்போ செஞ்சுருக்காங்க. அதுவே பர்மனெண்ட்டாக எங்களுக்கு பண்ணுறதுக்காக வந்து ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஏற்காடு மக்களுக்கு பூரா, பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு பூரா ஒரு இடத்துல ஒருங்கிணைத்து இந்த ஆடுகளம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்ச அவருக்கு, தலைவருக்கு வந்து நாங்கள் சின்ன தலைவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு வரும் கூட்டத்தில் வந்து மக்களோட என்ன தேவை இருக்குதோ அதை உடனுக்குடனே பூர்த்தி செய்து நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றத இந்த நேரத்தில் உங்கள் மூலிமா நான் சொல்லி நான் அதை ஏற்று வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். என் பேர் RC Sekar, ஒன்றிய குழு துணைத் தலைவர், ஏற்காடு ஊராட்சி ஒன்றியம்.